திருவண்ணாமலை கோயில் பெரிய நந்தி உயிர் பெற்று கால் மாறி அமர்ந்த கதை தெரியுமா? முகலாய மன்னன் திருவண்ணாமலை கோயிலை கைப்பற்றிய போது ஐந்து சிவபக்தர்கள் காளமாட்டை தங்களோட முதுகுல சுமந்துட்டு போறாங்க. காளமாட்டை ஏன் முதுகுல சுமக்குறீங்கன்னு மன்னர் கேட்க, எங்க ஈசனையே சுமக்கும் காளமாட்டை எங்களோட முதுகுல சுமப்பது எங்களோட பிறவி பயன்னு சொல்றாங்க. கோபமடைஞ்ச முகலாய மன்னன், இந்த மாட்டை இரு துண்டுகளா வெட்டுறேன், உங்க அண்ணாமலையார் இதை ஒண்ணு சேர்க்கிறாரான்னு பாப்போம்னு சொல்லி மாட்டையும் வெட்டிடுறாரு. அனைவரும் அண்ணாமலையார்கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்போ ஒரு அசரீரி, இங்கிருந்து வட திசையில போங்க, ஓம் நமசிவாயான் என் மந்திரத்தை சொன்ன என் பக்தன் இருப்பான், அவனை அழைச்சிட்டு வாங்கன்னு அண்ணாமலையார் சொல்றாரு. அவங்க அந்த திசையில போகும்போது அங்க ஒரு சிறுவன் இருக்கான். நடந்ததை கூறி அந்த சிறுவனை கோயிலுக்கு அழைச்சிட்டு வராங்க. மாட்டை பார்த்ததும் அந்த சிறுவன் கண்களை மூடி ஓம் நமசிவாயான்னு சொல்ல மாடு ஒன்று சேர்ந்து உயிர் பெறுது. இதை குழப்பத்தோடையே பார்த்த முகலாய மன்னர், உங்க அண்ணாமலையாருக்கு மாமிசத்தை படைப்போம், அது எல்லாமே பூவா மாறுச்சுன்னா இதை நான் ஒத்துக்கிறேன்னு சொல்றாரு. அதை ஏற்றுக்கொண்ட சிறுவன் கண்களை மூடி ஓம் நமசிவாயான்னு சொல்ல மாமிசங்கள் அனைத்தும் வண்ண வண்ண மலர்களா மாறுது. ஒருவித பயத்தோடையே கடைசியா கோபுரத்துக்கு அருகில் இருக்க நந்தியை உயிர் பெற வைக்க முடியுமா? அப்படியே உயிர் பெற வச்சாலும் அதை கால் மாறி அமர வைக்க முடியுமான்னு கேக்குறாரு. அதையும் ஏற்றுக்கொண்ட சிறுவன் தன்னோட கண்களை மூடி மனமுருக ஓம் நமசிவாயான்னு சொல்ல நந்திக்கு உயிர் வருது. எல்லா கோயில்களும் இல்லாதவாறு வலது காலை மடக்கி இடது காலை முன்னோக்கி வச்சு நந்தி அமர்து. இன்று வரைக்குமே நம்ம அண்ணாமலையார் கோயில்ல பெரிய நந்தியை அந்த வண்ணத்திலேயே நாம் தரிசிச்சுட்டு இருக்கோம். இதை கண்டு அதிர்ந்த முகலாய மன்னர் அண்ணாமலையார் கோயிலுக்கு பெரும் செல்வத்தை அள்ளி கொடுத்து கோயிலை விட்டு வெளியேறாரு.